திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே சூறாவளி கனமழையால் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான வாழை, வெற்றிலை, சோளம், தென்னை உள்ளிட்ட விளைபயிர்கள் கடும் சேதமடைந்தன. இதேபோல ஆண்டிப்பட்டி பகுதியிலும் மழையால் வாழை மரங்கள் சாய்ந்து விழுந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர்.
திருச்சி மாவட்டம் தொட்டியம் சுற்று வட்டாரத்தில் உள்ள காட்டுப்புத்தூர், மஞ்சமேடு, நத்தமேடு, காடுவெட்டி உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் பத்து லட்சம் வாழை மரங்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் தொட்டியம் அடுத்த காட்டுப்புத்தூரில் இரவு சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையில் மூன்று லட்சம் வாழை மரங்கள் வாழைத்தாருடன் முறிந்தன. இதேபோல சுமார் ஐந்து ஏக்கர் பரப்பளவிலான வெற்றிலை கொடிகளும் பலத்த காற்றில் சேதமடைந்தன. ஐம்பதற்கும் மேற்பட்ட தென்னை மரங்களும் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த சோள பயிர்களும் சேதத்திற்கு உள்ளாகியுள்ளன.
சூறாவளி காற்றோட ஒரு இரண்டு மணி நேரம் நல்ல மழை பெய்ந்தது. அந்த மழையில் காட்டுப்புத்தூர் சுற்று பக்கம் இருக்கிற விவசாயிகளினுடைய வாழைகளும் கொடிக்காய்களும் சுமார் ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள வாழையெல்லாம் கொடிக்காய்களும் சேதாரமாயிருச்சு. இதில் வந்து தமிழ்நாடு அரசு மனசு வச்சு இந்த சிறு விவசாயிகளுக்கு உதவி வழங்கலைன்னா நாங்கள் சாகிறத தவிர வேறு வழி இல்லை. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. இது இதுதாங்க தமிழ்நாடு அரசு செய்கிற ஒரு நன்றி கடனாக இருக்கணும் என்பது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
திடீர்னு சூறாவளி காற்றோட ம மழை பெஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் பெஞ்சிச்சிங்க. சுற்று வட்டார புறம் இருக்கிற எல்லாம் விவசாய நிலம் எல்லாம் வாழை இலை, வாழை, வெத்தலை கொடிக்காய் எல்லாமே நாசமாகி போச்சுங்க. ரெண்டு மணி நேரம் பெஞ்ச மழையில் எங்கள் எங்கள் வாழை இது இதில் எல்லாமே ஒரு ஒரு ஏக்கர் இது எல்லாமே வீணாக போச்சு. இன்னும் ஒரு இருபது நாள் இருந்ததுன்னா நான் க பண காய் வெட்டியிருப்போம். எல்லாம் நான் மழை பெஞ்சு எல்லாம் நாசமாக போயிடுச்சுங்க.
ஒரே நாளில் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளதால் வேதனையில் ஆழ்ந்துள்ள விவசாயிகள் வாழ்வாதாரத்தை காக்க தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்கி உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வைகை ஆற்று கரையோர பகுதியில் கனமழையுடன் வீசிய சூறைக்காற்றால் பத்தாயிரம் வாழை மரங்கள் சேதமடைந்தன. அணைக்கரைப்பட்டி, கன்னியமங்கலம், வாடிப்பட்டி உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் பல நூறு ஏக்கர் பரப்பளவில் வாழை சாகுபடி செய்யப்படும் நிலையில் திடீரென ஒரு மணி நேர கனமழையுடன் சூறைக்காற்று வீசியதில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான வாழை மரங்கள் முறிந்து விழுந்தன. குலை தள்ளி பாதி விளைந்த வாழைத்தார்களுடன் வாழை மரங்கள் முறிந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர்.
சூறாவளி காற்றில் நான் மூணு ஏக்கரு வாழை வருஷம் பயிரிட்டு இருந்தேன். சரியாக இன்னும் ஒரு அறுபது நாள் அறுவடை செய்யக்கூடிய பயிர் வா குலைத்தல் பூராமே ஒட்டு மொத்தமாக சாஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம், ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை லட்சம் மணிக்கு நாலரை லட்சம் ரூபா நான் வந்து செலவழிச்சிருக்கேன். நான் இது இதை நம்பித்தான் எல்லாம் கடை உடையும் நல்லா வட்டிக்கு எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். அடுத்து அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யணும்னு எனக்கே தெரியலை.
ஏக்கர் ஒன்றிற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவிட்டதாக தெரிவிக்கும் விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு சேதத்தை உரிய மதிப்பீடு செய்து இழப்பீடு வழங்கி தங்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.